விரும்புகிறேன். அன்று அவர் வரவில்லை. பேராசிரியர் ஜவாஹருல்லா அவர்கள் நேற்றைக்கு தான் போய் சேர்ந்தாருங்க, முந்தா நாள், நேற்று முந்தைய நாள். அதற்கு முதல் நாள் ராத்திரி வரையில போயஸ் தோட்டத்தின் கதவுகள் திறக்காதா என்று காத்து கிடந்தான். அண்டா காகஜம் அபு காகஜம் திறந்தது சீசே. இது அலிபாபாவில அந்த குகை திறக்காதா? ஏன்னா ஒரு வகையில அலிபாபா குகைக்குள்ள கொள்ளையடிச்ச படம் தானே இருக்கு. அதனால போயஸ் தோட்டத்தின் கதவுகள் அது மாதிரி தானே. ஒரு காலும் இந்த கதவு திறக்காது என்று ஜெயலலிதா கதவை பூட்ட சொல்லிவிட்டதனாலே பேராசிரியர் ஜவாஹருல்லா அங்க போய் சேர்ந்திருக்கிறார். நான் பேராசிரியரை கேட்கிறேன், எங்களை பற்றி நீங்க ஒரு விமர்சனம் பண்ணீங்க, பிறகு ஹைதர் அலி அதுக்காக என்கிட்ட வருத்தம் தெரிவிச்சார், மக்கள் நல கூட்டணியை பற்றி நீங்க ஒரு சொன்னீங்க, நாங்க அதை பொருட்படுத்தல. ஆனால் 7ஆம் தேதி என்ன பேசினீர்கள்? அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பது ஒன்றே எங்கள் குறிக்கோள் என்று பேசினீர்களே. 2011 தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து 2 எம்எல்ஏக்கள் ஜெயித்து சென்றீர்களே. திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் கனிமொழிக்கல்லவா ராஜ்யசபாவில் நீங்கள் ஓட்டு போட்டீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்பாடு வைத்த மை ஈரம் கூட காயவில்லையே. அதன் பிறகு மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க நினைத்தீர்கள், அது நடக்கவில்லை. ஆக